வணக்கம் நண்பர்களே. நம்ம இன்றைக்கி எதை பற்றி பேச போகிறோம்னா, கண்ணதாசன் ஐயோட இன்னொரு டாபிக் பற்றி, அதாவது பகுத்தறிவு பற்றி பேச போகிறோம். அதுக்கு முன்னால் ரீசெண்டாக வந்த நியூ சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாருக்குமே ரொம்ப thank you. Srihari life ஸ்டோரிஸ்க்கு cross ஆகிருக்கு டூ ஹண்ட்ரடாக. So thank you very much. அடுத்து வந்து இன்னும் வந்து என்னென்ன மாதிரிலாம் வழிபாடு போடலாம் அப்படிங்கிறத நீங்கள் சஜஷன்லேயும் சொல்லலாம். பாசிட்டிவ் ஸ்டோரிஸ் மட்டும் இல்லை, நம்ம கடவுளை வந்து எந்த அளவுக்கு வழிபாடு பண்ணுறோம் அப்படிங்கிற வீடியோ பற்றியும் நீங்கள் கேட்கலாம். நான் அதிகமாக நான் எப்படி ப்ரேயர் பண்ணேங்கிறத நிறையா வந்து சொல்லியிருக்கேன். வெத்தலை வழிபாடாக இருக்கட்டும், இல்லை வெற்றிலை தீபமாக இருக்கட்டும், அது எல்லாமே நான் சொல்லிட்டு வந்துட்டுருக்கேன். தொடர்ந்து நம்ம சேனலை வந்து ஃபாலோ பண்ணுங்கள். இன்னும் புதுசு புதுசாக பார்க்கலாம். வாங்க வந்து எபிசோட் போவோம். இன்று பகுத்தறிவு பகுத்தறிவு என்று பிரமாதமாக பேசப்படுகிறது. அது ஏதோ பிறருக்கு இல்லாதது போலவும் சிலருக்கு சொந்தம் போலவும் முழங்கப்படுகிறது. நாங்கள் பகுத்தறிவு தீயில் புடம் போட்டு எடுக்கப்பட்ட மண்ணாங்கட்டிகள் என்று சிலர் பேச கேட்டிருக்கிறேன். அதை இப்போது நினைத்தாலும் சிரிப்பு வருகிறது. மனிதனை மிருகங்களிலிருந்து பிரித்து காட்டுகிற ஆறாவது அறிவுக்கு பெயர்தான் பகுத்தறிவு. இவள் தாய், இவள் தங்கை, இவள் தாரம் என்று கண்ணுக்கும் மனதுக்கும் சொல்வதே பகுத்தறிவுதான். ஆனால் துருஷ் துரதிருஷ்டவசமாக இந்த பேதங்கள் தெரியாதவனே தன்னை பகுத்தறிவு வாதி என்று அழைத்துக் கொள்கிறான். ஒன்றிலிருந்து ஒன்றை பிரித்து காட்டுவதற்கு பெயர் பகுத்தறிவு, அவ்வளவுதான். இதற்கென்ன தனிப்பட் தனிப்பட்டயம், தனிப்படை? உலகத்தில் உள்ள கோடான கோடி மானுட மானுடர்கள் மானுடர்களுமே பகுத்தறிவாளர்கள் தான். கோயிலுக்கு போகிறவர்களும் சாமி கும்பிடுகிறவர்களும் பகுத்தறிவு பகுத்தறிவாளர்கள் இல்லை என்றால் தலைவனுக்கு மாலை போட்டு காணிக்கை கொடுக்கிறவனும் அவர்களே. இதில் வித்தியாசம் என்ன? முன்னது கல் என்றால் பின்னது சடலம். கல் பேசாது என்றால் சடலம் வழி துணைக்கு வராது. அடுத்த பார்ட் வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம்.